ஹாய் ப்ரோ, நான் தான் உங்கள் Jayam vicky பேசுகிறேன். இப்போ நம்ம கோவில் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா பூதம் சிலை போட்டிருக்கோம். போட்டு நேற்றே ரஃப் அடிச்சிட்டோம். இன்றைக்கி ஃபுல்லாக நைஸ் வேலை நடந்து முடிஞ்சிச்சு. இந்த கை மட்டும் தான் இருக்குது. 4 நந்தியும் கூடிய நைஸ் பண்ணுறோம். ஏற்கனவே முன்னே போட்ட பெரிய சிலை 4 அடி பூத சிலை வந்து ஃபினிஷிங் ஆகிடுச்சு. இது எக்ஸ்ட்ரா கோவிலில் கேட்டுக்கிறதுனால இந்த வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
தாயோடு தான் படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈந்தியும் இருத்தியும் என பல பிழைத்தும் மாலை மலமோடு கடும் பகல் பசி நிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெள்ளகை கார்மயில் ஒருங்கிய
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
மதத்தே.
அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் போட்டுகிட்டே இருப்போம்.